பீகார்ல வந்து ராகுல் காந்தி வந்து நடைபயணத்துல வந்து ஸ்டாலினும் கலந்துக்கிறாங்க இப்ப எதிர்ப்புகள் வேற சொல்லியிருக்காரு இப்ப ஹிந்தி கொள்கைக்கு எதிராக வந்து அவர் இது பண்றாரு அங்க போய் என்ன மொழியில பேசுவாரு அவருக்கு அங்க ஹிந்தியில பேசினாதான் புரியாது தமிழ்ல பேசினாலும் அங்க புரியாது அங்க போய் என்ன மொழியில பேசுவாருன்னா ஸ்டாலின் வந்து முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் எங்கள் நாவெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர் அதே நேரத்தில் இந்தியா என்பது பல்வேறு மொழியில் பேசுகின்ற ஒரு நாடு வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியம் அல்ல என்பதுதான் எனது கருத்து முதல்வராக இருந்த தான் பிரதமரிடம் பேசி நிதி உதவி மக்கள் இருக்க எழுத்தாமல் அவங்க வாங்கி போய் அம்மாவை பத்தி அவங்க இருந்தப்போ முடியலன்னு ஒரு யாரும் பேசினாலும் அதை வெந்தையாக கருதிக்கடங்க ஏதாவது பேசினாலும் என்னாங்கிறத நான் பார்க்கல பேச அம்மாவுடைய ஆற்றலோ அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுல அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக குறிப்பாக பெண்களுக்காக அடித்தட்டு மக்களுக்காக அடைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகவே பாராட்டுகின்றது அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கிறது அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்று எதிர்பார்ப்பு அதிகமாயிட்ட திரு விஜய் அவர்கள் பற்றி போன்ற ஊடகத்துல உள்ளவங்க இந்த போல் ஸ்டார்ஸ் அனுபவம் எல்லாரும் கருத்துக்களையும் ஊடகங்கள் அவங்கள்ட்ட அவர் இந்த முறை தேர்தலில எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்ட கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன் அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நான் சொல்லுவது எதார்த்தம் அதுக்காக கூட்டணி போறேன் அதனால நான் ஒன்று பேச நான் எப்பயும் எதார்த்தத்தை பேசுறவன் ஏன்னா நான் கேள்விப்படுறதோ நிறைய இடங்கள்ல அவங்க போட ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்லுவதோ இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா

நான் உங்களுக்கு பல முறை சொல்லி வர்றேன் உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் இட்ஸ் வெரி இட்ஸ் டூ ஏர்லி டு டிஸ்கஸ் அபவுட் ஆல் த திங்ஸ் டிசம்பர் மாதத்துல தான் எனக்கு தெரிந்து நான் பல முறை சொல்லி தவிர எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் பலம் அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் பேச கூட்டணி பத்தி

கண்டிஷனும் இல்லாமல் அன்கண்டிஷனராக நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணிவில் போறேன் திரு நயனார் நாயேந்திரன் ஏன்னா சில பேர் ஊடகத்தை செல்கிறப்ப அவர் எந்த கூட்டணியில் இருக்காருன்னே தெரியல அவரா சொல்ல நானாக சொல்லலை திரு நயனார் நாயேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர் தான் ஆஃபீஷியலாக இஸ் த பர்சன் டூ வீல் டார்க் அமௌண்டேட் அவர் அவரிடம் நீங்க அந்த கல்விகளை கேட்பதுதான் தான் நன்றாகிருது ஓகே சொல் டே சி டெரெக்ட் நண்பர் ஓ பி அவர்களை மன வருத்தோடு கூட்டணியில் இருந்து வேறு வழியில்லாமல் பிரிந்து சென்றார் அவரை டெல்லியில் உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும் அதிமுக அனைவரும் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இயக்கம் தொடங்கி எட்டு வருடம் முடிந்து ஒன்பதாவது வருடத்துல இருக்கோம் நாங்கள் எந்த காரணங்களுக்காக இந்த இயக்கம் தொடங்கினோம் என்பது உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வியை நீங்க தவறான அட்ரஸ்ல வந்து கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியா போய் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் இயக்கத்துக்கு வளர்ச்சிக்கு பணியாற்றுகின்ற கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் பேரூராட்சி செயலாளர்கள் நிர்வாகிகள் நகராட்சி ஒன்றியம் மற்றும் மாநகராட்சி பகுதி மாநகராஜா பகுதிகள் போன்ற பகுதிகளில் உள்ள கட்சி நிர்வாகிகளை தேர்தலுக்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டமாக எங்களது அடுத்த கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்களை பற்றி முடிவெடுத்து செல்வோம்

பதினேழு சட்டமன்ற இணைத் ஆர் கே நகருக்கு அப்புறம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை நாலா இருக்கட்டும் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்சிக்கும் ஐம்பது ஆண்டு கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை உருவாக்கி பலப்படுத்தி உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் எங்கள் இலக்கை அறிவுமுறை நாங்கள் உறுதியாக செயல்படுவோம் அதனால ஒன்று இணையனும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கும் என்னோட அமர்த்திருப்பவர்களுக்கும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்கள் கடைப்பட்ட தொண்டர் வரை யாருக்கும் கிடையாது அதுதான் உண்மை நாங்கள் எங்க இயக்கத்தை பயன்படுத்தினோம் அம்மாவை ஒரு தேர்தல் அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவர்கள் ஓரணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கிறதா நான் நீங்க கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் ஓரணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை தரம் நான் சொல்றேன் அது புரியுறவங்களுக்கு புரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல நாங்கள் போர்க்களத்துல ஆட்சி அதிகாரம் அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என்னோடு பயணிக்கின்ற இத்தனை தேர்தல் பின்னடைவுகளையும் தாண்டி கம்பீரமாக பயணிக்கின்ற இயக்கம் இந்த தேர்தலில உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும் நீங்க எல்லாம் நம்ம ஊர்காரங்க நாங்கள் மறுபடியும் தேர்தலுக்கு பிறகு எங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு